ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக அரசு கலெக்டர் ஆஃபீஸில் வேலைவாய்ப்பு உதவியாளர் டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்கான வேலைவாய்ப்பு செய்தி தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ எந்தெந்த மாவட்டத்தில் இந்த வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்கிறாங்க, இதற்கு என்னென்ன தகுதிகள், யார் யாரெல்லாம் வந்து விண்ணப்பிக்கலாம், எந்தெந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்திருக்கு அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படின்னா தான் நம்ம போகிற ரெகுலரான வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா, தமிழக அரசு கலெக்டர் அலுவலகத்தில், கலெக்டர் ஆஃபீஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அலுவலக உதவியாளர் மற்றும் டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர், கிளர்க்கு, அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா வாட்ச்மேன், இந்த மாதிரியான பல்வேறு வேகன்சிகளை வந்து அறிவிச்சிட்டு வராங்க. ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் பார்த்திங்க அப்படின்னா நோட்டிஃபிகேஷன்ஸ் வர இருக்குது. ஒரு சில மாவட்டங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்திருக்கு. ஸோ அந்த இதை பற்றி தான் வந்து டீட்டெயில்ஸை வந்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் 8th, 10th, 12th, any degree என்ன படிச்சிருந்தாலுமே தாராளமாக விண்ணப்பிக்கலாம். 38 மாவட்டத்தை சேர்ந்த ஆண் பெண் இருவருமே வந்து இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா முழுக்க முழுக்க ஒரு கவர்மெண்ட் ஜாப்பு தான். ஸோ யார் வேணாலும் விண்ணப்பிக்கலாம். இதற்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா எக்ஸாமுன்னு உங்களுக்கு எதுவுமே வைக்க மாட்டாங்க. ஒன்லி இன்டர்வியூ. இன்டர்வியூவில் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களை டைரெக்டாக போஸ்டிங்ஸ் போட்டுருவாங்க. பிஃபோர் எலெக்ஷனுக்குள்ளேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு போஸ்டிங் வந்து கிடச்சிரும். ஏன்னா இந்த எலெக்ஷன் வர்றதுனால நிறைய ஒர்க்கர்ஸ் காலியாக எந்தெந்த அலுவலகத்தில் எந்தெந்த வேலைவாய்ப்பு, எந்தெந்த அலுவலகம், எந்தெந்த ஆஃபீஸு, கவர்மெண்ட் ஆஃபீஸ்லலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா காலி பணியிடங்கள் இருக்குதோ அதை வந்து பார்த்திங்கன்னா நிரப்பிட்டுருக்குறாங்க. ஸோ வந்து இது வந்து பிஃபோர் எலெக்ஷன்ஸ்குள்ளேயே 2-3 மாதத்துக்குள்ளேயே இந்த வேலை உங்களுக்கு கிடைச்சிரும். கலெக்டர் ஆஃபீஸ் வேலை தான். உதவியாளருக்கு 10ஆம் வகுப்பு தேர்ச்சி போதும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எந்த விதமான தேர்வும் கிடையாது உங்களுக்கு. நீங்கள் ரிட்டனாக நீங்கள் வந்து எந்த விதமான எக்ஸாமும் எழுத வேண்டாம். நீங்கள் அப்ளிகேஷன்ஸ் போட்டிங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கு வந்து இன்டர்வியூக்கு கூப்பிடுவாங்க. செலெக்ஷனை செலக்ட் பண்ணி இன்டர்வியூ கூப்பிடுவாங்க. ஸோ இன்டர்வியூ அட்டன் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் பாஸா ஃபெயிலா அப்படின்றத அவங்க கனெக்ட் பண்ணி இன்டர்வியூவில் பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா டேரெக்டாக உங்களை போஸ்டிங்ஸுக்கே எடுத்துப்பாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வேலையில் முக்கியமாக நமக்கு ப்ரொமோஷன்லாம் இருக்கும். ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், மசால்ச்சி, அந்த கிளர்க்கு, அப்புறம் வாட்ச்மேன், டிரைவர், இவங்களுக்கு எல்லாத்துக்குமே ப்ரொமோஷனும் இருக்குது. ப்ளஸ் நமக்கு இன்க்ரிமெண்ட்டும் இருக்குது. ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டை பொறுத்தளவில் சீனியர் அசிஸ்டண்ட்டாக, ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக, அப்புறம் ஜேஆர், அந்த மாதிரி மேலே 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 போஸ்டிங்ஸ் வந்து நிறையா ப்ரொமோஷன்ஸ் வந்து கிடச்சிட்ருக்கும். அதே சமயம் இயர்லி வைஸ் உங்களுக்கு இன்க்ரிமெண்ட்டுமே வந்து கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து தமிழ்நாடு அரசோட ஒரு அப்ரூவ்டு ஒரு கவர்மெண்ட் ஜாப்பு தான். இந்த ஜாப்புக்கு பொறுத்தளவில் உங்களுக்கு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தான், அதாவது கலெக்டர் ஆஃபீஸில் தான் உங்களுக்கு முழுக்க முழுக்க வேலை இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா அலுவலக உதவியாளரும் டேட்டா என்ட்ரி மற்றும் கணினி உதவியாளர் வந்து கேட்டுக்கிறாங்க. அதாவது ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு நீங்கள் 10th முடிச்சிருந்தால் போதுமானது. இதே வந்து டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்கு கண்டிப்பாக நீங்கள் எனி டிகிரி ஒரு டேட்டா என்ட்ரி படிச்சிருக்கணும். ஸோ டேட்டா என்ட்ரியை பற்றி நீங்கள் படிச்சிருந்தீங்க அப்படின்னா ஓகே. அதற்கப்புறமா கணினி கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா
இந்த பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ், அதுக்கப்புறம் எம்எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ், இல்லை வந்து நீங்கள் எனி டிகிரி படிச்சுட்டு ஏதாவது ஒரு கம்ப்யூட்டர்ஸ் கோர்ஸ் தெரியும், எக்ஸல் தெரியும், எம்எஸ் ஆஃபீஸ் தெரியும், இந்த மாதிரி இருக்கிறவங்களாம் கூட தாராளமாக இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாம். ஸோ இது நீங்கள் வந்து எனி டிகிரி ப்ளஸ் உங்களுக்கு கம்ப்யூட்டர் கோர்ஸ் தெரிஞ்சிருக்கணும். இல்லை வந்து நீங்கள் BSc computer science, MSc computer science அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் டேரெக்டாகவே அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து தாராளமாக இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா தென்காசி மாவட்டத்தில் முதற்கட்டமாக வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ தென்காசி மாவட்டத்தை சேர்ந்தவங்க கண்டிப்பாக வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு 10ஆம் வகுப்பு நீங்கள் தேர்ச்சி பெற்றிருக்கணும், ப்ளஸ் இருசக்கர வாகனம் ஓட்ட தெரிஞ்சவங்களாக இருக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு 10ஆம் வகுப்பு தேர்ச்சியும் இருசக்கர வாகனம், அதாவது ஸ்கூட்டர் ஓட்ட தெரியும், பைக் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும். இது வந்து லேடிஸாக இருக்கிற பட்சத்தில் லேடிஸ் பைக்கு, இதே ஜென்ஸாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜென்ஸ் பைக்கு நீங்கள் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும். ப்ளஸ் உங்களோட வயசு வந்து பார்த்திங்க அப்படின்னா 21 வயசு பூர்த்தி அடைஞ்ச 21 வயசு கம்ப்ளீட் ஆகியிருக்கணும். அதற்கப்புறம் 40 வயசுக்கு அதிகமானவங்க கண்டிப்பாக அப்ளை பண்ணாதீங்க. ஸோ ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் தனித்தனியாக நோட்டிஃபிகேஷன்ஸ் விடும்போது ஒவ்வொரு கம்யூனிட்டியை பொறுத்து ஒவ்வொரு ப்ரையாரிட்டியை பொறுத்து நமக்கு ரிலாக்ஸேஷனும் வந்து கொடுப்பாங்க. ஸோ ஜென்ரலை பொறுத்தளவில் நமக்கு 40 வயசு அதிகமாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணக்கூடாது. 40 வயசுக்கு உள்ளே உள்ளவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா தாராளமாக அப்ளை பண்ணலாம். ஸோ யாருமே இந்த ஒரு வேலைவாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு மாவட்டத்துலேருந்து இன்னொரு மாவட்டத்துக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா தாராளமாக விண்ணப்பிக்கலாம். அதாவது உங்கள் ஊரில் வேக்கன்சிஸ் இல்லை, ஆனால் என்னோடய பக்கத்து டிஸ்ட்ரிக்டில் வேக்கன்சிஸ் இருக்குது அப்படின்னா இதுக்கு எந்த வித ப்ராப்ளமும் கிடையாது. ஸோ பக்கத்து டிஸ்ட்ரிக்ட்லேயுமே வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இதற்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ செக் பண்ணி பாருங்கள். 38 மாவட்டத்தை சேர்ந்த ஆண் பெண் இருவருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா விண்ணப்பிக்கலாம். ஸோ யாருமே இந்த ஒரு நல்ல ஒரு சான்ஸை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் ப்ளஸ் உங்களோட எம்எஸ் ஆஃபீஸ் இதெல்லாம் வந்து தெரிஞ்சிருக்கணும். கண்டிப்பாக ஏதாவது ஒரு டிகிரி ப்ளஸ் எம்எஸ் ஆஃபீஸ் வந்து இருந்திருக்கணும். குறைஞ்சபட்சம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கிலீஷ் அண்டு தமிழில் வந்து நீங்கள் டைப்பிங் தெரிஞ்சிருக்கணும். டைப்பிங் தெரிஞ்சவங்க, இது வந்து ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு நான் சொல்லலை, இது வந்து டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் அந்த போஸ்டிங்க்கு நான் சொல்கிறேன். கண்டிப்பாக வந்து டைப்பிங் முடிச்சிருக்கணும். ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டை பொறுத்தளவில் 10th முடிச்சிருந்தாலே தாராளமாக நீங்கள் இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாம். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.